Karaikudi Ayyappa சாமி பக்தர்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. விடிய காலம் 5 மணி. காரைக்குடியிலிருந்து புறப்பட்ட ஐயப்ப பாத யாத்திரை பக்தர்கள் கீழவளவு பக்கத்தில் உள்ள அம்மன்பட்டியில வந்து சேர்ந்திருக்காங்க. இப்ப ஐயப்பனுக்கு வந்து வழிபாடுகள் செய்துட்டு அதுக்கு பிறகு வந்து மதிய உணவு சக்தி வந்து பண்ண போறாங்க. இப்ப அந்த வீடியோ தான் நம்ம எடுக்க போறோம். இப்ப
கார்த்திகையில் மாலையிட்டு கனிவாக விரதம் வச்சு
சாமி என்ன சாமி இப்படி சொல்றீங்க தம்பியை போய்?
போனே பத்தலையா?
அபிஷேகம்
அங்க இருக்கு, அங்க இருக்கு, கீழே இருக்கு, பக்கத்துல கீழே.
சாமியே
இருக்கு, அங்க இருக்கு, அங்க இருக்கு, கீழே இருக்கு, பக்கத்துல கீழே.
ஓம் கன்னி மூல கணபதி பகவானே அச்சன் கோவில் அரசரே சுவாமியே சுவாமி சரணம். குலத்தப்பகை பாவகனே
பிரபுவே, ஓம் ஆறுமுக சோதரனே, ஓம் ஆபத்தில் காப்பவனே, ஓம் இன்பத்தமிழ் சுவையே, ஓம் இச்சை தவிர்ப்பவனே, ஓம் ஏகாந்த மூர்த்தியே, ஓம் ஐங்கரன் தம்பியே, ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஓம் ஒப்பில்லா திருமணியே, ஓம் கலியுக வரதனே, ஓம் சபரிமலை சாஸ்தாவே, ஓம் சிவன்மார் திருமகனே, திரத்தில் உதித்தவனே, ஓம் உத்தமன சத்தியனே, சாந்தன் பொருளே, குருமகனின் குறை தீர்த்தவனே, குருதட்சணை அளித்தவனே, புலிப்பாலை கொணர்ந்தவனே, மண்புலியின் வாகனே, தாய் நோய் தீர்த்தவனே, குருவின் குருவே, பாபரின் தோழனே, உன் துளசிமணி மார்பனே, துரிய உள்ளம் அளிப்பவனே, இருமுடி பிரியனே, எருமேலி சாஸ்தாவே, உன் சாந்தி தரும் பேரழகே, ஞான வட்டமே, உன் பம்பானை தீர்த்தமே, உன் பாவமெல்லாம் அளிப்பவனே, ஓம் சாமியே பம்பா விளக்கே, பலவினைகள் ஒழிப்பவனே, தென்புலத்தார் வழிபாடு, ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே, ஓம் நீலிமலை ஏற்றமே, ஓம் நிறையுள்ளம் தருபவனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் இப்பாச்சி குழியே, ஓம் சபரி பீடமே, ஓம் நாகராஜ பிரபு.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சுவாமியே அச்சன் கோவில் அரசரே, ஆரியங்காவு ஐயாவே, குருத்துப்புகை பாலகனே, பேட்டை சாஸ்தாவே, எரிமேலி தர்ம சாஸ்தாவே, பூர்ணா புஷ்கலா நாதரே, காவாய்கட்டி பீடமே, அழுதா நதியே, அழுதா மலையே, முக்குழி தீர்த்தமே, கரிமலை ஏற்றமே.
Ayyappa தெய்வமே, கொற்ற வீரனே, பெரிய சிறப்பே, ஓங்கார பரம்பொருளே, ஓங்கார வீரனே, கலியுக வரதனே, கண்கண்ட தெய்வமே.
பிரணமாம்யகம். சுவாமியே சரணமையப்பா. பாண்யேச்சனம் ச விரகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ராணபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமா. சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா. பூதசேனாய வித்மஹே ஹரிஹரபுத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். சுவாமியே சரணமையப்பா.
கோவில் ஆண்டவனே, குளத்துப்புழை பாலகனே, அன்போடே.
இங்கே வரேன்.
போன போன போன. சாமியே, அன்னதான பிரபுவே, அச்சன்கோவில் ஆண்டவனே, உன் கன்னி மூலமாக கணபதி பகவானே, ஆறுமுக சோதரரே, ஓம் சாமியே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இது வந்து சக்தி வந்து ரவியண்ணா குடும்பத்தாரில் வந்து கொடுத்துருக்காங்க. ரவியண்ணா ஊர் வந்து சொந்த ஊர் வந்து செம்மணிப்பட்டி பக்கத்தில் முத்துசாமி.
செம்மினிப்பட்டி பக்கத்தில் முத்துச்சாமிப்பட்டி. முத்துச்சாமிப்பட்டி. ஐயப்ப
காரைக்குடி ஐயப்ப பக்தர்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அவங்க சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணம் ஐயப்பா.